பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்து. ஏ ஆர் ரகுமானை ரவுண்டு கட்டிய மக்கள், தரமான பதிலடி கொடுத்த இளையராஜா. தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகின்றவர் ஏ ஆர் ரகுமான். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கு இடையில் உச்சகட்ட பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஏ ஆர் ரகுமான் செய்த செயல் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் கொந்தளிக்க வைத்துள்ளது. இதனால் ஏ ஆர் ரகுமானை ரவுண்டு கட்டி வெளுக்கும் விதமாக ஏ ஆர் ரகுமானுக்கு எதிராக கடும் கண்டனங்களை மக்கள் பதிவு செய்து வருகிறார்கள். காஷ்மீர் நடந்த தாக்குதலுக்கு எதிராக தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானுக்குள் புகுந்த இந்திய ராணுவம் கொடுத்த பதிலடி ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் சீர்குலைந்து போயுள்ளது. மேலும் இந்திய ராணுவம் நடத்திய இந்த பதிலடிக்கு எதிர்க்கட்சிகள் உட்பட திரைப்பிரபலங்கள் பலரும் தங்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் நடிகர் ரஜினிகாந்த் போராளியின் சண்டை தொடங்குகிறது, திட்டம் முடியும் வரை நிறுத்தக்கூடாது, முழு நாடும் உங்களுடன் உள்ளது என மோடிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் ரஜினிகாந்த். அவரை தொடர்ந்து பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் ஜெய்ஹிந்த் ஜெய் சிவன் என்றும், மேலும் நடிகை கங்கனா ரணாவத் பஹல்காம் தாக்குதலில் மோடியிடம் சொல்லுங்கள் என்று தீவிரவாதிகள் சொன்னார்கள், மோடியின் பதில் இதுதான் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று நடிகர் சிவகார்த்திகேயன் இதுதான் இந்திய இராணுவத்தின் முகம், ஜெய்ஹிந்த் என்று இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அந்த வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த இந்த சம்பவத்திற்கு இந்தியாவே கொண்டாடி பாராட்டி வரும் நிலையில் ஏ ஆர் ரஹ்மான் செய்த ஒரு செயல் பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. அதாவது காஷ்மீரில் நடந்த தாக்குதல் போது மூச்சு விடாத ஏ ஆர் ரஹ்மான் தற்பொழுது காஷ்மீர் தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்துள்ளதற்கு எக்ஸ் தளத்தில் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் ஒரு பதிவை போட்டார். அதில் அகிம்சையை விரும்பும் வகையில் வெள்ளை புறா பறக்கும் எமோஜியை பதிவிட்டு தன்னுடைய கருத்தை மறைமுகமாக தெரிவித்திருந்தார். இந்த பதிவு பலரது கவனத்திற்கும் எட்ட ஏ ஆர் ரஹ்மான் வெள்ளை நிறத்தை காண்பித்து சமாதானமாக சொல்கிறார் என பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதாவது இந்திய ராணுவம் காஷ்மீர் தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து வரும் நிலையில் இந்த பதிலடி தேவையில்லை, சமாதானமாக செல்லலாம் என்று ஏ ஆர் ரஹ்மான் மறைமுகமாக வெள்ளை புறா பறக்கும் எமோஜியை பதிவிட்டிருக்கிறார் என விவாதம் எழுந்த நிலையில் காஷ்மீர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் ஏ ஆர் ரஹ்மான்? காஷ்மீர் மீது நடந்த தாக்குதலின் போது தாக்குதல் நடத்தியவர்களை கண்டிக்காத ஏ ஆர் ரஹ்மான் தற்பொழுது அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் செயல் பட்டத்தை பாராட்ட வேண்டிய ஏ ஆர் ரஹ்மான் எதற்காக சமாதானமாக செல்லலாம் என்று ஏ ஆர் ரஹ்மான் மறைமுகமாக வெள்ளைப்புறா பறக்கும் எமோஜியை பதிவிட்டிருக்கிறார் என மக்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்த சூழலில் மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு இசையமைப்பாளர் இளையராஜா பாராட்டு தெரிவித்துள்ளார். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என எக்ஸ் தளத்தில் இளையராஜா பதிவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டி தேசப்பற்று என்றால் என்ன என்று இளையராஜாவிடம் ஏ ஆர் ரஹ்மான் கற்றுக்கொள்ள வேண்டும் என பலரும் அறிவுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.